வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் விரைவில் நடக்க இருக்கிறது. தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அதற்கு முன்னால் முதல்வர் ஸ்டாலின், கட்சியினுடைய தலைவர், தனக்கு சாதகமான தங்களுக்கு சாதகமான பேச்சுக்களை பேசக்கூடிய, கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை புதிதாக நியமிக்க திட்டமிட்டு வருவதாக ஒரு செய்தி பரவுகிறது. இது ஏன் அப்படி செய்ய வேண்டும்? திமுகவுக்கு என்ன அப்படி ஒரு நிர்பந்தம்? அந்த கட்சியின் தலைவருக்கு அப்படி என்ன நிர்பந்தம்? தனக்கு சாதகமானவர்களை மட்டுமே மாவட்ட செயலாளர்களாக நியமித்து பொதுக்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானங்களை கொண்டு வர இருக்கிறார் என்பது அது ஒரு ரகசியம். அதை குறித்த செய்திகள் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வெளியிடுகிறேன். அதற்கு முன்னால் இன்னொரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று அறியப்படுகிற நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என்ன செய்கிறாங்கன்னா, உதயநிதி எதிர்ப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டினை பொதுக்குழுவில் அறிவிக்க அல்லது தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தயாராகி வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி அடிபடுகிறது. ஸோ பொதுக்குழுவில் எப்படியும் உதயநிதி எதிர்ப்பு என்ற ஒரு விவாதத்தை, ஒரு எதிர்ப்பு நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்றுதான் அவர்களிடமிருந்து தகவல் வருகிறது. அவர்கள் மாவட்ட அளவில், மாநில அளவில் உள்ள நிர்வாகிகள் கூட இருக்கிறார்கள். ஸோ பொதுக்குழுவில் கலந்து கொள்ள தகுதியானவர்களில் சிலர் உதயநிதி எதிர்ப்பு நிலைப்பாட்டினை மிக வெளிப்படையாக அறிவிக்க தயாராகிறார்கள். ஸோ உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் இருக்கிறது திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம். தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் கட்சி நிர்வாகிகள் தயாராகிவிட்டார்கள் என்ன தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க. இதை தவிர்ப்பதற்கோ அல்லது இதை மாற்றுவதற்கோ கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கிறது? அது தீவிர ஆலோசனைகளாக இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் அப்டேட் வரும். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.